வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் கீழ்மின்னல் மதுரா ரத்தனகிரி அடுத்த கன்னிகாபுரம் கிராமத்தில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அருள்மிகு திரௌபதி அம்மன் தர்மராஜா ஆலயத்திற்கு அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த விழாவானது இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பட்டு இன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சீரும் சிறப்போடும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு காலையிலும் மாலையிலும் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடைபெற்று வந்தது. தொடர்ந்து பாரத சொற்பொழிவு, அதைத் தொடர்ந்து இரவு நேரத்தில் பக்தி நாடகங்கள் ஆகிய அனைத்தும் நடைபெற்று வந்தது. இன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை துரியோதனன் படுகளமும் மாலையில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையில் துரியோதனன் படுகளம் உபயதாரராக கலந்து கொண்ட அனைவருக்கும் நாட்டாண்மைதாரர் கே ஜே நாராயணன் அவர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், கன்னிகாபுரம் விஏஓ கீழ்மின்னல் இளைஞர்கள் அனைவரும் இன்று நடைபெற்ற துரியோதனன் படுகளத்திற்கு உபயதாரராக கலந்து கொண்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து அவர்களுக்கு பூமாலை அணிவித்து சிறப்பு மரியாதைகள் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து இந்த திருவிழா சீரும் சிறப்போடும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு பொருளுதவி கொடுத்தவர்கள், பண உதவி வழங்கியவர்கள் மற்றும் பாதுகாப்புக்காக வருகை புரிந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டு அவர்களை இந்த திரு சிறப்பான முறையில் திரௌபதி அம்மன் திருக்கோயில் அக்னி வசந்த விழாவை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த கன்னிகாபுரம் இளைஞர் பெருமக்கள், கன்னிகாபுரத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு நல்கியதற்கு அவர்களுக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன. மாலையில் சிறப்பான முறையில் மஞ்சள் ஆடை அணிந்து பல நாட்களாக விரதம் இருந்த ஆண்கள், பெண்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு தன்னுடைய நேர்த்தி கடனை செலுத்த இருக்கிறார்கள். அனைவருக்கும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் அருள் புரிந்து வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். காலையில் நடைபெற்ற துரியோதன் படுகளத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான முறையில் மாபெரும் அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த துரியோதனன் படுகள நிகழ்ச்சியில் எதற்காக இந்த துரியோதனன் படுகளம் என்ற பல்வேறு விதமான கருத்துக்களை எல்லாம் நாடகத்தின் வாயிலாக நடித்து காட்டி, வசனங்கள் மூலமாக வசனம் பேசி பொதுமக்களுக்கு புரியும் வகையில் இந்த துரியோதனன் படுகளம் நடைபெற்றது. இந்த அக்னி வசந்த விழாவை தொடர்ந்து சிறப்பாக தலைமையேற்றி நடத்தி வருகின்ற நாட்டாண்மைதாரர் கே ஜே நாராயணன் அவர்களுக்கு ஊர் மக்கள் சார்பாக நன்றிகளும் தெரிவிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மாலையில் நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் பக்தர்கள் முழு ஒத்துழைப்போடு நல்கி தன்னுடைய நேர்த்திக்கடனை ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு எடுத்துச் சொல்லி இந்த தீமிதி விழாவில் கலந்து கொள்ள அனைவரையும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள் என்று கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அழைக்கப்படுகின்றனர். பக்தி செய்திக்காக கன்னிகாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா ஆலய அக்னி வசந்த விழா மற்றும் இன்று காலையில் நடைபெற்ற துரியோதனன் படுகள விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் கீழ்மின்னல் மதுரா ரத்தனகிரி அடுத்த கன்னிகாபுரம் கிராமத்தில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அருள்மிகு திரௌபதி அம்மன் தர்மராஜா ஆலயத்திற்கு அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்த விழாவானது இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தொடங்கப்பட்டு இன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சீரும் சிறப்போடும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு காலையிலும் மாலையிலும் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடைபெற்று வந்தது. தொடர்ந்து பாரத சொற்பொழிவு, அதைத் தொடர்ந்து இரவு நேரத்தில் பக்தி நாடகங்கள் ஆகிய அனைத்தும் நடைபெற்று வந்தது. இன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை துரியோதனன் படுகளமும் மாலையில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையில் துரியோதனன் படுகளம் உபயதாரராக கலந்து கொண்ட அனைவருக்கும் நாட்டாண்மைதாரர் கே ஜே நாராயணன் அவர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், கன்னிகாபுரம் விஏஓ கீழ்மின்னல் இளைஞர்கள் அனைவரும் இன்று நடைபெற்ற துரியோதனன் படுகளத்திற்கு உபயதாரராக கலந்து கொண்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து அவர்களுக்கு பூமாலை அணிவித்து சிறப்பு மரியாதைகள் செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து இந்த திருவிழா சீரும் சிறப்போடும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு பொருளுதவி கொடுத்தவர்கள், பண உதவி வழங்கியவர்கள் மற்றும் பாதுகாப்புக்காக வருகை புரிந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு சிறப்புகள் செய்யப்பட்டு அவர்களை இந்த திரு சிறப்பான முறையில் திரௌபதி அம்மன் திருக்கோயில் அக்னி வசந்த விழாவை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த கன்னிகாபுரம் இளைஞ பெருமக்கள், கன்னிகாபுரத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு நல்கியதற்கு அவர்களுக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன.